அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். இறைவன் அவர்களை பற்றி திருப்தி அடைவான். அவர்களும் இறைவனை பற்றி திருப்தி அடைவார்கள். தன் இறைவனுக்கு பயப்படுகின்ற அத்தகையவருக்கே இந்த மேலான நிலை உண்டாகும். திருக்குரான் அத்தியாயம் 98 8வது வசனம்.
இந்த சிறப்புமிக்க நல்லிணக்க கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தும்படி செய்யாறு ஜமாத்தே இஸ்லாமியின் மற்றும் அல்அமீன் அறக்கட்டளையின் தலைவருமான சையத் அஹ்மத் ஹுசைனி சாப் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அல்அமீன் அறக்கட்டளையின் துணைத் தலைவரான ஜனாப் மஹபூப் பாஷா அவர்களையும் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளரும் இந்த அல்அமீன் பள்ளிவாசலின் முத்துவல்லியுமான ஜனாப் ஷேர்கான் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய ஜனாப் மௌலானா முஸ்தாக் ஹசரத் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றேன். அடுத்ததாக வரவேற்பு உரை ஆற்றுமாறு சகோதரர் அம்ஜத் கான் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அன்புடன் அடியேன் எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஜமாத்தே இஸ்லாமியின் மற்றும் அல்அமீன் அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சி ரமலான் பெருநாள் சந்திப்பு. இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை உரையாற்ற வருகை தந்திருக்கும் ஜமாத் இஸ்லாமியின் தலைவர் மற்றும் அல்அமீன் அறக்கட்டளையின் தலைவருமான ஜனாப் சையத் அகமது ஹுசைன் சாஹிப் அவர்களையும் மற்றும் சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் மௌலானா முஸ்தாக் உமரி அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
நிகரற்ற பேரன்புடையவருமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி எனது உரையை துவக்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. சலாம் அலைக்கும். ஈத் மிலன் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்து உரையாற்றுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
இந்த பள்ளிவாசலிலே பல்வேறு சமய நல்லிணக்க கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த பள்ளிவாசலுக்கு ஒரு பெயர் உண்டு. இங்கே செய்யாறிலே புது பள்ளிவாசல் என்று ஒன்று, பழைய பள்ளிவாசல் என்று மற்றொன்று இருக்கிறது. இப்படி பல பள்ளிவாசல்கள் இருந்தாலும் இந்த பள்ளிவாசலுக்கு பொது பள்ளிவாசல் என்று ஒரு பெயர் உள்ளது. எதற்காக என்று சொன்னால், இந்த பள்ளிவாசலிலே நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், கூட்டங்கள் பல் சமயத்தவர்களை அழைத்து பல்வேறு சமயங்களை பின்பற்றுகின்ற மக்களை இந்த பள்ளிவாசலுக்கு வரவழைத்து, குறிப்பாக புனிதமிக்க ரமதான் மாதத்தில் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இங்கே நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன என்று சொன்னால், ஈத் என்றால் மகிழ்ச்சி. ஈத் என்று சொன்னால் அரபியிலே மகிழ்ச்சிக்கு சொல்வார்கள். மிலன் என்று சொன்னால் சேருதல்.
والعاقبة للمتقين والصلاة والسلام على خير البرية محمد وآله الطيبين. பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களான அல் அமீன் பள்ளிவாசல் நிர்வாகம் மற்றும் அல் அமீன் அறக்கட்டளையின் நிர்வாகிகளே மற்றும் இங்கு ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் பேர் இயக்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த ஈத் மிலன் என்கின்ற பெருநாள் சந்திப்பிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சமுதாய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே என்ற சிறிய பிரார்த்தனையோடு இந்த சிற்றுரையை துவங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, நாம் அனைவரும் இந்த இந்திய திருநாட்டின் குடிமக்கள்.
உலகத்திலேயே ஒரு சிறந்த அம்சம் கொண்ட ஒரு நாடு இந்த இந்திய திருநாடு. இது போன்ற ஒரு நாட்டை நாம் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. பல்வேறு குழப்பங்களையும் பல்வேறு சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்தி சிலர் குளிர் காய்கின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஆனால் மதவாதிகள் என்று சொல்லக்கூடிய நாம், ஆன்மீகவாதிகள் என்று சொல்கின்ற நாம் தான் பிற மக்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். சகோதரத்துவத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு பழகுவது. ஆனால் நடைமுறையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தால், கடவுளே இல்லை என்று மறுக்கக்கூடிய நாத்திக வாத நண்பர்கள் என்றைக்காவது எங்கேயாவது இந்த நாத்திகவாதிகளுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் சண்டை வந்ததை நாம் பார்த்திருக்கின்றோமா? அவர்களாம் கடவுளை ஏற்றுக்கொள்வதில்லை, மதங்களையெல்லாம் அவர்கள் நம்புவதில்லை. ஆனால் அவர்களால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆன்மீகவாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களால் தான் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு சண்டைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கிறோம்.
உருவங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் தான் பார்க்கின்றார் என்கிறார் நபிகள் நாயகம். அப்படி உங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் வணங்கி மகிழ்கிறேன். அன்பென்று கொட்டு முரசே, அதில் அத்தனை பேரும் ஒன்றென்று கொட்டு முரசே என்கிறார் மகாகவி பாரதி. இந்த மானுடம் எதற்காக தோன்றியதோ அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லா மதங்களும் போதிக்கின்றது. எல்லா மதங்களும் அன்பை தான் போதிக்கின்றது. திருவள்ளுவர் சொல்வார், கற்க நிற்க. அதை எல்லோரும் படித்ததை நாம் பின்பற்றி இருந்தால் இந்த சமூகம், ஐயா பேசும்போது சொன்னார், உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாதது இந்த நாட்டில் இருக்கு. பல்வேறு மதங்கள், பல்வேறு சாதிகள், பல்வேறு மொழிகள், பல்வேறு இனங்கள் இருந்தாலும் நாம் கூடி வாழ்கின்றோம். அந்த ஒற்றுமையை நாம் எல்லோரும் படித்தால் மட்டும் போதாது, அதை ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். ஈகை திருநாள் பற்றி ஐயா அவங்க பேசும்போது சொன்னாங்க. அந்த திருவிழா, அந்த திருநாள் பற்றியும் பேசினார். அதே தான் இயேசு பெருமானும் சொல்கிறார். இயேசு என்ன சொல்றார்? ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்.
உன்னிடம் இரண்டு அங்கி இருந்தால் ஒரு அங்கியை கொடுக்கிறார் இயேசு பெருமான். ஏழைக்கு இரங்கோன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறாங்க. இதைதான் இஸ்லாம் மார்க்கமும் சொல்கிறது. இதைத்தான் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் சொல்றார். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் கேட்கிறார்கள், ஏன் சாமி சாப்பிட மாட்டேதுன்னு கேட்கிறாங்க. அதுக்கு குன்றக்குடி அடிகளார் சொல்றாரு, கடவுள் நமக்கு அம்மா போன்றுன்னு சொல்றார், தாய் போன்றது. ஒரு தாய் எப்ப சாப்பிடுவாள்? தன்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் உணவளித்து விட்டு மிச்சம் இருக்கின்ற மீதியை தான் சாப்பிடுவாள். அப்போ இந்த இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களுக்கும் தாயாக இருப்பது யாரு? இறைவன். அப்ப இந்த உலகத்தில் இருக்கின்ற சுத்தத்தில் இருக்கின்ற எல்லாருக்கும் உணவளிங்கள், ஒரு நாள் இறைவன் சாப்பிடுவார் என்று சொன்னார். இதைதான் எல்லா மதங்களும் போதிக்கின்றது. நாம் படிக்க வேண்டும். குரானை படிக்க, நான் குரானை படித்திருக்கேன், பைபிளும் என்கிட்ட இருக்கு, சைவ சைவம் மதத்தை படித்திருக்கேன். எல்லாத்தையும் நான் படித்துக் கொண்டு அதை படித்ததோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது, அதை பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றினால் இந்த உலகம் அன்பில் தழைக்கும். அது எல்லோரும் நாம் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய நன்றிகள். அடுத்து செயின்ட் ஜான் தி பேப்டிஸ்ட் மெட்ரிகுலேஷன் பள்ளி சித்தியப்பாக்கம் சேர்ந்த நிர்வாகி மிஸ்டர் எல்டின் அவர்களை சில கருத்துக்களை கூற அன்போடு அழைக்கின்றேன்.
பெரியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்க இருக்கிற எல்லா சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இந்த இடத்துல நான் வரது உண்மையிலே செகண்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ஸ்கூல் பசங்களை வந்து கூட்டிட்டு வந்தோம். இப்பதான் நாங்க ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி இதுதான் செகண்ட் இயர் நடந்துட்டு இருக்கு சோதியம்பாக்கம் அப்படின்ற இடத்துல. அப்போ நாங்க வந்து எல்லா மதத்தினரும் என்ன பண்றாங்க அப்படின்றத காட்டுறதுக்காக, பிள்ளைங்களுக்கு காட்டுறதுக்காக அவங்கள வந்து ஒரு ஃபீல்ட் ட்ரிப்பா கூட்டிட்டு வந்தோம். அப்படிதான் இந்த இடம் வந்து எங்களுக்கு ரொம்ப பழக்கமான இடமா மாறிச்சு. இது ரெண்டாவது வாட்டி தான். அப்பயும் அவங்க வந்து அவங்களுடைய அவங்க சொல்றது மட்டும் இல்ல, அவங்களுடைய செயல்கள் எல்லாவற்றிலையுமே அவங்க வந்து அந்த கடவுளை வெளிப்படுத்துறவர்களா அவங்க சொல்றது மாதிரி எல்லாமே அந்த நட்புறவுல எல்லாமே வந்து அவங்க ஒவ்வொரு மக்களையும் மதித்து அவங்கள எல்லாத்தையுமே வந்து அன்போடு செய்யறத வந்து நாங்க ரொம்ப பார்த்தோம். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரை எல்லாரையுமே ஒரு சமமாக பார்க்கிற ஒரு ஐயாவா இருந்தாங்க. அவங்க ஐயா தான் வந்து அன்னைக்கு பசங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கும் நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா வந்தோம். ஏன்னா இன்னைக்கு என்ன அவங்க சொல்லுவாங்களோ புதுசா, ஏன்னா இந்த இஸ்லாமை பத்தி அந்த அளவுக்கு எங்களுக்கு உண்மையாலே ஒரு நாலேஜ் கிடையாதுதான். அதனால அவங்கள என்ன சொல்லுவாங்க, இது என்ன விழா அப்படின்னு பாக்குறதுக்காக தான் உண்மையாலே நாங்க வந்தோம். இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் சொன்னாங்க நீங்க ஒரு 2 நிமிஷம் பேசுங்க அப்படின்ட்டு. அதனால ரொம்ப சந்தோஷம். எங்களை நினைவு வச்சு இன்னைக்கு அழைத்ததுக்காக ரொம்ப நன்றி. அதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இன்னைக்கு நாங்க கற்றுக்கொண்டோம். சிறந்த கட்டளைகள் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுல இயேசு வந்து 2 கட்டளைகளை வந்து சொல்றாரு, ஃபர்ஸ்ட் செகண்ட். அப்ப முதல் கட்டளை என்ன சொல்லுதுன்னா, எல்லாவற்றுக்கும் மேலா நீ கடவுளை அன்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது கட்டளை, இதை ஃபர்ஸ்ட் கட்டளையோட அவர் முடிக்கல, அவர் சொல்றாரு ரெண்டாவது கட்டளையை அதுல சேர்த்து அவர் சொல்றாரு. ஏன்னா இந்த ரெண்டாவது கட்டளை அங்க செய்தாதான் அங்க ஃபர்ஸ்ட் கட்டளை வந்து ஒர்க் ஆகும். அப்ப அவர் சொல்றாரு, உன்னை நீ அன்பு செய்வதை போல நீ பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ ஒரு காயின்ல இருக்க 2 பக்கத்தை போல அந்த 2 கட்டளைகளுமே.
20 ஆண்டுகளாக நான் கலந்து கொண்டிருந்தாலும் இன்றைய நிகழ்வு என்பது மிக சிறப்பான நிகழ்வு. பள்ளிவாசலுடைய தலைவர் அவர்கள் மனித நேயத்தை பற்றி, அன்பினை பற்றி பல்வேறு விவரங்களோடு இந்த சபையில பேசினார். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் 20 ஆண்டா வந்திருந்தாலும் கூட பல்வேறு கருத்துக்களை இது முறை கூட பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை பேசிய கருத்து என்பது உண்மையிலே நான் வரவேற்கிறேன். அதை நாமும் பின்பற்றுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை இனிதே நடத்த அருள்பாலித்த முதற்கண் என் இறைவனுக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்கு எங்கள் ஜமாத்தே இஸ்லாமிய ஹிந்த்.
இவர் துணைத் தலைவர். இங்க எதிரில் தான் இருக்க ஜிபி ஸ்டோர் நான் வரோம் அது முகாமுக்காக. எந்த இடத்துல இருக்கு? ரொம்ப.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.